திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காவேரி தென்கரை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் வரிசையில் எழுபதாவது ஸ்தலமாக இருக்கிற திருவாஞ்சியம் வாஞ்சிநாதர் திருக்கோயில் திருவாஞ்சியம். இங்கே இருக்கிற இறைவருடைய பேர் வந்து வாஞ்சிநாதர், வாஞ்சிலிங்கேஸ்வரர் அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. அம்மனுடைய பேர் வந்து மங்களநாயகி. இந்த ஸ்தலத்துக்கு திருஞான SAMBANDAR அருளியிருக்க பதிகம் ஒன்று, நாவுக்கரசர் அருளியிருக்க பதிகம் ஒன்று, சுந்தரப்பெருமான் அருளியிருக்க பதிகம் ஒன்று அப்படின்னு மூன்று பதிகங்கள் இருக்குது. மூவராலும் பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிற பெருமை இந்த ஸ்தலத்துக்கு இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? கும்பகோணத்திலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் அமைஞ்சிருக்கு. கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் வழியாக நன்னிலம் போகிற சாலையில் வழியில் இருக்கிற அந்த வழியில் இருக்கிற அச்சுதமங்கலம் அப்படிங்கிற ஊருக்கு வந்து அங்கேருந்து தெற்கே ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்தோம்னா இந்த கோயில் இருக்குது. திருவாரூர், நன்னிலம் ஆகிய ஊர்களிலிருந்து திருவாஞ்சியம் அடைய முடியும். இந்த ஊர்கள்லேருந்து நடுவில் இருக்கிற பெரிய ஊர் வந்து நன்னிலம். நன்னிலத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவிலையும் திருவாரூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஸ்தலம் இருக்கு. காவேரி கரையில் காசிக்கு சமமான ஆறு சிவஸ்தலங்கள் இருக்கு. அதில் ஒன்று இந்த திருவாஞ்சியம். மற்றவங்க ஸ்தலங்கள்லாம் பார்த்தோம்னா திருவையாறு, திருவெங்காடு, திருவிடைமருதூர், திருச்சாய்க்காடு மற்றும் மயிலாடுதுறை. ஆறாவது இந்த திருவாஞ்சியம். இதில் திருவாஞ்சியம் காசியை விட பதினாறில் ஒன் பங்கு மேலான ஸ்தலம் அப்படின்னு கருதப்படுது. பிரளய காலத்தில் உலகம் அழிஞ்சதுக்கு அப்புறம் சிவபெருமானும் பார்வதியும் கைலாயத்திலிருந்து புறப்பட்டு பிரளயத்தில் அழியாது தப்பி பிழைச்சி இருக்கிற இடங்களை பார்க்க வந்தார். அப்போ காசியை பார்த்து அவங்க வியந்து நின்னாங்க. அது போலவே தப்பிய இடங்களில் வேறு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி தென் திசைக்கு வந்தப்போ அப்போதான் காவேரி கரையில் திருவாஞ்சியம் அப்படிங்கிற ஊரை கண்டு அதன் அழகுல மயங்கி லிங்க வடிவத்தில் சுயம்புவாகவே சிவபெருமான் இங்கே வந்து அருட்காட்சி தர ஆரம்பித்தார். அம்மனும் ஞானசக்தியாக பார்வதி தேவியும் அவ்வூர்லேயே கோயில் கொண்டு விட்டாங்க. இந்த தலத்தை தான் மிகவும் நேசிப்பதாக SIVA பார்வதி கிட்ட கூறுனதாக புராணங்கள் சொல்லுது. இந்த தலத்தில் இருக்கிற மூலவர் ஒரு சிவம்பு மூர்த்தியாக தோன்றி அருள் புரிகிறார். உலகத்தில் இருக்கிற அறுபத்தி நாலு சுயம்பு திருமேனிகளில் இதுவும் ரொம்ப பழமையான திருமேனி அப்படின்னு கருதப்படுது. தன்னை பிரிந்த திருமகளை, திருமகளுக்கு ஸ்ரீ அப்படின்னு பேர், மீண்டும் அடைய விரும்பிய பெருமான் தவமிருந்து SIVA அருளால மகாலட்சுமியை மறுபடியும் சேர்ந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். அதனால இந்த ஸ்தலத்துக்கு ஸ்ரீ வாஞ்சி அப்படிங்கிற பேர் இருக்கு அப்படின்னு ஒரு சொல் வரலாறு சொல்கிறாங்க. சுமார் ஐநூற்றி ஐம்பத்தெட்டு அடி நீளமும் முந்நூற்றி இருபது அடி அகலமும் உடைய சிவாலயம் மூன்று கோபுரங்கள் மூன்று பிரகாரங்கள் உடையது. பிரதான ராஜகோபுரம் அஞ்சு நிலையோட கம்பீரமாக காட்சி தருது. இந்த தலத்தில் யமதர்மனுக்கு தனி சன்னதி இருக்கிறது ஒரு சிறப்பு அம்சம். கோயிலில் அக்னி மூலையில் யமனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் தெற்கு நோக்கி தனி சன்னதி இருக்கு. எல்லா உயிர்களையும் எடுக்கிற பதவியை இரு வச்சுக்கிட்டு இருக்கிறனால யமனை எல்லாரும் எப்போவுமே திட்டிக்கிட்டே இருக்கிறதாலையும் பய பல உயிர்களை எடுக்கிறதுனால அவருக்கு ஏற்பட்ட பிரம்மாத்தி தோஷத்தையும் நீக்கிறத பொருட்டு யமன் இந்த தலத்துக்கு வந்து தனக்கு ஏற்படுற பாவம் தீர SIVA ஐ நோக்கி கடும் தவம் செஞ்சார். இறைவனும் உயிர்களை எடுக்கிற பாவமும் பழியும் யமனை வந்து அடையாது அப்படிங்கிற வரம் யமனுக்கு அளித்தார். மேலும் இந்த தலத்தில் SIVA ஐ தரிசனம் செய்கிறவங்களுக்கு மறுபிறப்பு இல்லை அப்படிங்கிறதையும் அமைதியான இறுதி காலத்தை தர வேண்டும் அப்படின்னும் அருளினார். அப்படியே க்ஷேத்திர பாலகராக விளங்குற யமதர்மனை இங்கே வந்து தரிசனம் பண்ணினதுக்கு அப்புறம்தான் மற்ற ஆலயங்களில் தரிசனம் பண்ணணும் அப்படின்னும் அவருக்கு வரம் கொடுத்தார். அதன்படி நாள்தோறும் யமதர்மராஜனுக்கு முதல் வழிபாடு ஆராதனைகள் எல்லாம் நடைபெறுது. இங்கே இருக்கிற குப்த கங்கை நீ தீர்த்தத்தில் நீராடி முதல்ல யமனை வழிபட்டு பின்னா அதுக்கப்புறம்தான் கோயிலில் மற்றவர்களை வழிபட வேண்டும் அப்படிங்கிறது மரபு. மரண பயம், மனக்கிலேசம் இருக்கிறவங்க இங்கே வந்து வழிபட அது எல்லாம் நீங்கும். இந்த தலத்தில் இறந்தவர்களுக்கு யம வேதனை கிடையாது. இந்த தலத்தில் எந்த இடத்துலையும் இறப்பு நிகழ்ந்தாலும் மற்ற தலங்கள் போல கோயில் மூடப்படுறது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்க கஷேத்திரங்களில் திருக்கடவூருக்கு அடுத்தபடியாக நிகரற்ற தலம் வந்து இந்த திருவாஞ்சியம் ஆகும். குப்த கங்கை தீர்த்தத்தை பற்றி பார்த்தோம்னா, மக்கள் அனைவரும் கங்கையில் நீராடி தங்கள் பாவங்களை தீர்க்கிறதுனால தன்னிடம் சேர்ந்து விட்ட பாவங்களை போக்கிக் கொள்ள கங்கை இறைவனை வேண்டிக்கிட்டாங்க. இறைவன் யமனுக்கு பாவ விமோசனம் தந்த இந்த தலத்தில் போய் வழிபட்டு பிரார்த்தனை செய்யும்படி கூறினாங்க. கங்கையும் தன்னோட கலைகளில் ஒன்றை மட்டும் அங்கே விட்டுட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கலைகளோட இந்த தலத்துக்கு வந்து தீர்த்தத்தில் ஐக்கியமாகி தன்னோட பாவங்களை எல்லாம் போக்கி கொண்டாள் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. இந்த தலத்து தீர்த்தமும் குப்த கங்கை அப்படின்னு பெயர் பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலை நேரத்தில் ஈசனும் தேவியும் பிரகாரத்து வலம் வந்து குப்தகங்கை தீர்த்த கரையில் கிழக்கு கரையில் பக்தர்களுக்கு ஆசி வழங்குறாங்க அப்படிங்கிறது இந்த காலத்துலேயும் நடைமுறையில் இருக்கிற விஷயம்.
உட்பிரகாரத்தில் பைரவர் சன்னதி இருக்குது. பைரவர் இங்கே யோக நிலையில் காணப்படுறார். பைரவர் சன்னதிக்கு அடுத்தாப்புல ராகு கேது சன்னதி இருக்குது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட இவர்களுடைய உருவ சிலையும் இந்த கோயிலுடைய ஒரு தனி சிறப்பு அம்சம். ராகு கேதுவுக்கு பாலாபிஷேகம் செய்கிறப்போ பால் நீல நிறமாக மாறி வர்றதை நம்ம பார்க்குறோம். இந்த தலத்தில் ராகு கேதுவை வழிபடுறது திருமண தடைகளை நீக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறது பக்தர்கள் எல்லாமே நம்புகிறாங்க, நம்பி வழிபாடு பண்ணுறாங்க. இந்த தலத்தில் சிவபெருமானே அனைத்துமாக அருள் பாலிக்கிறதுனால இங்கே நவகிரகங்களுக்கு தனி சன்னதி கிடையாது. தல விநாயகர் அபயங்கர விநாயகர் அப்படிங்கிற பேரோட இங்கே விளங்குறாரு. இந்த கோயிலில் சண்டிகேஸ்வரருக்கு யம சண்டிகேஸ்வரர் அப்படின்னு பேரில் அழைக்கப்படுறார். இந்த ஸ்தலத்துக்கு தலவிருட்சமாக இருக்கிறது சந்தன மரம். கருவறையில் சுற்றில உள்ள தெற்கு பிரகாரத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் உருவ சிலைகள் எல்லாம் இருக்குது. மகாலட்சுமி மற்றும் மகிஷாசுர மர்தினியோட சன்னதிகளும் இருக்குது. சிம்ம வாகனத்தோட நின்ற நிலையில் எட்டு கைகளோட காட்சி தர்ற மகிஷாசுர மர்தினி அம்மனை ராகு காலத்தில் நூற்றி எட்டு தாமரை மலர்களால் அர்ச்சனை பண்ணி மிகவும் நன்மை பெறலாம் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. இந்த தலத்தில் இருக்கிற லக்ஷ்மி தீர்த்தம், நாக தீர்த்தம் மற்றும் சக்கர தீர்த்தம் ரொம்ப புனிதமானதாக கருதப்படுது. இவை மூன்றுமே முறையே லக்ஷ்மி, ஆதிசேஷன் மற்றும் சக்கரத்தாழ்வார் ஆகியோரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கூறப்படுது. லக்ஷ்மி தீர்த்தத்தில் ஆவணி மாதத்தில் வெள்ளிக்கிழமை நீராடுறதும் ஒருவன் தான் பிரிந்து வந்த குடும்பத்துடன் மீண்டும் சேருவான் அப்படிங்கிறது ஐதீகம். நாக தீர்த்தத்தில் வைகாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் நீராடுறதுனால நாகதோஷத்தை போக்குவான் அப்படின்றும் நம்பிக்கை. ஆவணி மாதத்தில் ஏகாதசி விரதம் இருந்து மறுநாள் துவாதசி அன்னைக்கு சக்கர தீர்த்தத்தில் நீராடுறதுனால பிரம்மகத்தி தோஷம் போகும் அப்படின்னு தலபுராணம் சொல்லுது. திருஞான SAMBANDAR இந்த தலத்துக்கு இயற்றியிருக்கிற பதிகம் வன்னிக்கொன்றை மதமத்தம் எருக்கோடு கூவிலம் பொன்னியன்றை சடையீர்பொலி வித்த புராணனார் தென்னவென்று வரிவண்டிசை செய்திருவாஞ்சியம் என்னையாளுடைய யானிடை மாக உகந்ததே அப்படின்னு ஆரம்பிக்கிற பதிகத்தில் திருவாஞ்சியத்து பெருமானை போற்றி வணங்கி பாடியிருக்காரு. நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி காசிக்கு சமமாக கருதப்படுற இந்த ஸ்தலத்துக்கு வந்து அப்பனையும் அம்மனையும் வணங்கி எல்லாருக்கும் இறைவன் AMMAN ரெண்டு பேரும் எல்லா அருளும் வழங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறோம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகா தேவா. தென்னாடுடைய SIVA னே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.